வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வைகை வேங்கை. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம காளான் வளர்ப்புக்கு முக்கியமானது வைக்கோல். வைக்கோல்னு எல்லா வீடியோவிலும் பார்த்துருப்பீங்க. சிலர் நினைக்கலாம், என்னடா வைக்கோல் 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 கொஞ்சம் மாறினா என்ன ஆகும் அப்படின்னு சிலர் மனசில் ஓடலாம். அந்த வைக்கோல் கொஞ்சம் பச்சையாகவோ கொஞ்சம் ஈரத்தன்மையாகவோ அல்லது நம்ம பழைய வைக்கல், அதாவது மச்சு போன வைக்கல் இருக்குல்லைங்க பார்த்தீங்களா, கட்டில் நல்லா தான் இருக்கும், உள்ளே ஏதாவது நம்மளுக்கு தெரியாமல் கொஞ்சம் வைக்கல் கெட்டு போச்சுன்னா அந்த வைக்கோல்னால் நம்மளுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத பார்த்துலாங்களா? வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய குடிலில் வந்து போட்ட பெட்டு இது. பதிமூணாந்தேதி நான் போட்ட ஃபஸ்ட்டு பெட்டு. இதில் என்ன பிரச்சனைனா பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுது பார்த்தீங்களா? அங்கங்கே இதை பார்த்தீங்களா, இந்த மாதிரி பெட்டு ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள், நிறையா தெரியும். இது பூரா என்னென்னா அந்த வைக்கோல் வந்து சரியாக போ சரியான வைக்கோலை தேர்ந்தெடுக்காததுதான் காரணம். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு லேயர் மட்டும் ஃபார்ம் ஆகிருக்கு, அது நல்ல நல்ல வைக்கலாக இருந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள கருப்பு கருப்பாக இருக்குது பூரா வைக்கோல் கெட்டு போச்சு. கெட்ட வைக்கலில் போட்டோம்னா இந்த பாருங்கள், ஒரு பெட்டவே உடச்சி இதை காமிச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே வந்து வைக்கோல் நல்லாத்தே ஆயிருக்குன்னு நினைப்போம், உள்ள வைக்கோல் சரியில்லை, தெரியுதுங்களா? இது பூரா சரியில்லாத வைக்கோலை தேர்ந்தெடுத்தது தப்பு. பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வைக்கோல் வந்து எல்லோ கலரில் இருக்கும் பார்த்தீங்களா கட்டில், அந்த மாதிரி வைக்கோலை தேர்ந்தெடுங்க. இங்கே பாருங்கள், இது பூரா இப்போ விட்டோம்னா இது பூரா பூஞ்சை, கருப்பு பூஞ்சை வந்துடும். குப்பை காளாம்பம்ல அது முளைச்சிடும் இது பூரா. இது பார்த்துக்குங்க, அப்படியே ஃபார்மிங் ஆகாமல் அப்படியே இதை உள்ளேயே மச்சு. இங்கே பாருங்கள், பெட்டில் உள்ளே வைக்கலே சரியில்லை பார்த்தீங்களா? அதனால் அது ஃபார்மிங் ஆக முடியலை, அதனால் தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இந்த கருப்பு கருப்பாக இருக்கிறது பூரா வைக்கோலில் பச்சை கலராக இருக்கும். நல்லா காயாமல் புது வைக்கோல் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும், காயாமல் இருக்கும். அந்த பச்சை கலர் வைக்கோல் தான் இப்போ இந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது பாருங்கள். இதே வைக்கலை தேர்ந்தெடுங்க, வைக்கலை தேர்ந்தெடுங்கிறது என்ன அறியாமலே, நம்மளை அறியாமலே கண்டிப்பாக இது வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ நம்ம எத்தனைத்தையும் டெய்லி பட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தாலும் கூட வைக்கோலுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை நம்மளுக்கு தெரியலைன்னா அது இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் வைக்கலை இப்படி பண்ணிவிட்டு இப்படி இந்த மாதிரி வந்துட்டோடனே என்ன ஆகும், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு மாற்றி மாற்றி இதே வைக்கோலை வச்சு போட்டுக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், என்ன ஆகும், லாஸ் ஆகும். லாஸ் ஆகல என்ன செய்வோம், சிப்பி காளான் பண்ணுனா லாஸ் ஆகுது அப்படின்னு மைண்ட் மைண்ட் செட்டுக்கு வந்துடுவோம். பார்த்தீங்களா, பூரா போச்சு. காளான் பண்ண போடுறவங்க இல்லை போட நினைக்கிறவங்க இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கும். இதவும் தாண்டி நம்ம காளானை உற்பத்தி பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் எனக்கு கிட்டத்தட்ட உள்ள ஒரு இன்னும் ஒரு நாலஞ்சு பெட்டு இப்படித்தே இருக்குது. இது என்ன ஒரு காரணம்னா, அன்றைக்கி மழை பெஞ்சிச்சு. மழை பெஞ்சனால எனக்கு வைக்கோலை வந்து நல்லா காய வைக்க முடியலை. ரெண்டாவது வந்து கொஞ்சம் அரை காய்ச்சலாகத்தான் காஞ்சிச்சு. கிட்டத்தட்ட அறுபது டு எழுபது பர்சன்டேஜுங்கிறாங்கள, அந்த எழுபது பர்சன்டேஜ் இல்லை, எண்பது தொண்ணூறு பர்சன்டேஜ் காய மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அதான் எனக்கு இம்பிட்டு பிரச்சனைக்கு காரணம். அதனால் வந்து நீங்கள் பண்ணுறவங்க கொஞ்சம் தெளிவாக பண்ணிக்கிங்க. Okay friends, okay, thank you friends.